அமைதியா இருக்கிறத பார்த்தா புலி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதோட உருமல் சத்தமும் கேட்கல. வருணமாலா,
சொல்லுங்க சுவாமி.
என்னம்மா தூங்குறியா?
ஆமா, ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கேன் சுவாமி.
சரி, நான் உனக்காக ஒரு தாலாட்டு பாட்டு பாடுறேன்னு.
சரி, பாடுங்க சுவாமி.
லல்லல்லா லல்லல்லா லல்லலா லல்லல்லா லல்லல்லா லல்லலா லா லல்லல்லா லல்லா லா லல்லல்லா லல்லா. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
யாரு? யார் அது? அம்மா. வேணாம் வேணாம், இங்க யாருமே இல்லையே.
நீ என்ன பெரிய வீரனா? உன் உயிருக்கும் சேர்த்து என்னோட உயிருக்கும் ஆபத்து வர வைக்கிறியே. இந்த சத்தம் கேட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
உன்னை தேடி வரேன். அனாவசியமா பயந்துட்டேன். இங்க ரொம்ப அமைதியா இருக்கு. உன் வாசலை தேடி வந்தேன், என் அன்பை உன்னிடம் தந்தேன்.
குருதேவா நட்ட நடு ராத்திரியில எங்க பூஜை பண்ண போறாரு? ஆச்சு.
உனக்கு சாகணும்னு ஆசையா இருந்தா என்னை இங்கே அறுத்துட்டு போயிடு.
வாய மூடு.
முட்டாள், இங்க இருக்கிறது புலி. உன் கூட சேர்ந்து அது என்னையும் பச்சையா சாப்பிட்ரும். நீ எதுக்கும் ஜாக்கிரதையா இரு. நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் எனக்கும் பாதுகாப்பு.
ஐயோ, திடீர்னு உருமல் சத்தம் கேக்குது, அப்புறம் திடீர்னு அடங்கிடுது. நிழல் மாதிரி ஏதோ ஒரு உருவம் வந்து வந்து போகுது. என்னையா நடக்குது? அப்புறம் நம்ம குருதேவர் நட்ட நடு ராத்திரியில இந்த மோசமான சூழ்நிலையில எதுக்கு வெளியில சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஐயோ ஆண்டவா, நீ தான்ப்பா எங்களை காப்பாத்தணும்.
ஆச்சி! இந்த விசித்திரமான வாடை எங்க இருந்து வருது? தத்து, குளிக்காம வந்துட்டீங்களா தத்து? உங்க மேல எப்போ என்ன வாடை அடிக்கும்னு எனக்கு தான் தெரியும். நீங்க தானே வந்திருக்கீங்க. ஆனா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், போங்க. பேசுறது மட்டும் இல்ல, உங்க முகத்தையும் பார்க்க மாட்டேன், போங்க.
சௌதாமணி,
நான் தான் சொன்னேன்ல, நான் இனிமே உங்ககிட்ட பேச மாட்டேன்னு.
ஏம்மா அப்படி சொல்ற? இத பாருமா, நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நீ காட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்ட, நான் உன் ஆசையை நிறைவேத்திட்டேன்.
ஆனா நான் தங்குற இடத்த மட்டும் எதுக்காக தூரமா வச்சீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அன்பே. நாம ரெண்டு பேரும் இங்க தனியா இருக்கும்போது தொந்தரவு எதுவும் இருக்கக்கூடாதுல்ல, அதனாலதான் நாம தனிமையில இங்க சந்தோஷமா ஆடி பாடலாம். உன் வாசலை தேடி வந்தே.
விடுங்க.
விட்டுட்டேன்.
நான் உங்களுக்காக அலங்காரம் பண்ணிக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் உங்களுக்கு கொடுக்கிற தண்டனை என்ன தெரியுமா? நீங்க என் முகத்தையே பார்க்க கூடாது.
நீ ஏன் இப்ப தேவையில்லாம என் மேல கோவப்படுற? சரி, நீ கொடுக்கிற தண்டனைய நான் ஏத்துக்கிறேன். இத பாரு, நான் என்னோட கண்களை ஒரு துணியால கட்டிக்கிறேன், சரியா? அவ்வளவுதான், கட்டி முடிச்சாச்சு.
அப்ப சரி. இல்ல இல்ல, நீங்க என்ன உங்க வார்த்தை ஜாலத்துல விழ வச்சுட்டு என்ன உங்க காதல் வலையில விழ வச்சிருவீங்க. அதனால உங்களுக்கு தண்டனை என்னன்னா, நான் உங்க கூட பேச போறது இல்ல. ஆமா.
ஆனா உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது. நான் வந்துகிட்டே இருக்கேன்.
கண்ணு வேற தெரியல. ஐயோ, என்ன இது? ரொம்ப விசித்திரமான வாடையா இருக்கே. நீ போட்டிருக்கிற வாசனை திரவியம் ஏன் இப்படி இருக்கு? ஒரு மாதிரி காட்டு வாசனை வருதே. அப்ப என்ன பண்ற சௌதாமணி? இத பாரு, இவ்வளவு அழகான ராத்திரிய எதுக்காக இப்படி நீ வீணாக்கிக்கிட்டு இருக்க? கிட்ட வாயேன், வா. என்னம்மா இது, ஓங்கி அடிக்கிறிய, வலிக்குதுமா. வேண்டாம், அடிக்காத. இந்த உலகத்துல ஒன்ன தவிர வேற யாருக்கும் என்ன அடிக்கிறதுக்கு உரிமை இல்ல. அதுக்காக இப்படியா? ஐயோ கடவுளே, நான் உனக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்திருக்கேன், அதை நீ தவறா பயன்படுத்திக்கிட்டா எப்படி? பக்கத்துல வா. ஐயோ, சுத்தி விடாத, தலை சுத்துத. போதும் போதும். ஐயோ, என்ன இது சௌதாமணி, உன்னோட தோள்பட்ட பயில்வான்களுக்கு இருக்கிற மாதிரி பலமா இருக்கே. ஆமா, நீ சௌதாமணி தானே? அட கடவுளே, போன்னு சொல்றல்ல, போயிடு, இல்லைன்னா சாபம் கொடுத்துருவேன். ஓடி போயிடு, போ. அம்மா.
ஒரு விசித்திரமான மனுஷன் வருவான். அவன் உடனே தன்னோட உடம்ப புலி மாதிரி மாத்திப்பான்.
அம்மா அம்மா அம்மா, புலி புலி.
மகாராஜா சீக்கிரம் எந்திரிங்க, நாங்க காட்டை சுத்தி பார்க்க போகணும். மகாராணி சின்னதேவி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்றோம்ல.
காட்டுக்குள்ள மனுஷங்களை வேட்டையாடுற புலி இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் அந்த காட்டை சுத்தி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறீங்க. பயங்கரமான புலி அது, மனுஷங்களை வேட்டையாடும்.
அதனால என்ன மகாராஜா, அது வேணா மனுஷங்களை சாப்பிட்டுட்டு போட்டோம், ஆனா நாங்க அதுக்கும் மேல.
அடடா.
ஐயோ மகாராஜா, நான் எப்பெல்லாம் இந்த மாதிரி அறிவுபூர்வமா பேசுறேனோ அப்பெல்லாம் எங்க அம்மா இந்த மாதிரி தான் அடடா அப்படின்னு சொல்லுவாங்க.
மகாராணி திருமலம்பா, அது புலி, பெரிய புலி.
மகாராஜா, எங்களை தேவையில்லாம பயமுறுத்தாதீங்க. நீங்களும் எங்க கூட வந்து பாதுகாப்பா இருப்பீங்கல்ல?
மகாராணி சின்னாதேவி, என்னால வர முடியாது. இன்னைக்கு பூரா நான் அந்த மேடை மேல நிக்கணும். என்ன கொஞ்சம் ஓய்வெடுக்க விடுங்க. நீங்க போங்க போங்க.
மகாராஜா, இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி பொழுது போகும்னு சொல்லுங்க.
மகாராஜா, ஆனா எனக்கு இங்க நல்ல பொழுது போகுதே. எனக்கு ஒரு காட்டு மூலிகை கிடைச்சிருக்கு, அதை வச்சு நான் சமையல் பண்ண போறேன்.
வேண்டாம். காட்டு மூலிகையா?
மூலிகைய நினைச்சில்ல, சாப்பாடை பத்தி நினைச்சுதான் பயப்படணும் மகாராஜா. அதுதான் எல்லாருக்கும் பாதுகாப்பு.
எதுக்காக பாதுகாப்பு வேணுங்கிறீங்க? யாருக்கு பாதுகாப்பு?
அப்படின்னா நான் மகாராஜா கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டு இருந்தேன், நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க சொல்லி. நாம காட்டுக்குள்ள போறோம்ல.
நானும் வரேன், நானும் வரேன்.
நல்லது நல்லது, நீங்க ரெண்டு பேரும் போங்க. நான் உங்க பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்றேன். உங்க கூட ஒரு படைப்பிரிவு அனுப்பி வைக்கிறேன்.
நன்றி மகாராஜா.
அப்புறம் பண்டிதன் ராமகிருஷ்ணனோட குடும்பத்தாரும் வந்திருக்காங்க, குருமாதாவும் வந்திருக்காங்க, அப்புறம் ராஜநர்த்தகி சௌதாமினி தேவியும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் உங்க கூட கூட்டிட்டு போங்க. புலிய தரிசனம் பண்ண, அதாவது காட்டை சுத்தி பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி மகாராஜா.
ஆனா மகாராஜா, கிளம்புறதுக்கு முன்னாடி காட்டு மூலிகையை வச்சு உங்களுக்கு ஒரு சமையல் பண்ணி கொடுக்கணுமே.
மகாராணி திருமலம்பா, மனுஷங்களை வேட்டையாடுற அந்த புலியை நான் வேட்டையாடினதுக்கு அப்புறம் நாம ஒரு விழா நடத்துவோம் இல்லையா? அந்த விழாவுக்கு நீங்க சமைச்சு கொடுங்க. என்ன?
<laughs> நீங்க சொல்றது சரிதான் மகாராஜா. உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் கையால பண்ற சமையல்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமாச்சே மகாராஜா.
உயிரை காப்பாத்திக்கணும்னா பண்ணிதானே ஆகணும்.
மகாராஜா, நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
நீங்க கிளம்புங்கன்னு சொன்ன. போங்க, போயிட்டு வாங்க.
நான் ராத்திரி முழுக்க சௌதாமணி தேவியோட இடத்துல மயங்கி கிடந்தேன். சிவ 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 சிவா, ஒருவேளை யாராவது நான் இங்க இருக்கிறத பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். அட கடவுளே, இங்க இருந்து போயிட வேண்டிதான்.
பாருங்க பண்டித ராமகிருஷ்ணா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
வணக்கம் மகாராஜா.
மந்திரியாரே, இங்க என்ன நடக்குது?
மகாராஜா, அங்க பாருங்க, புலியோட கால் தடங்கள்.
புலியோட கால் தடமா? கண்டிப்பா கண்டிப்பா இருக்குமே. புலி பக்கத்துல இருந்தா அதோட கால் தடம் பதியதானே செய்யும்.
ஆனா வேடிக்கையான விஷயம் என்னன்னா மகாராஜா, இந்த காலடி தடங்கள் கொஞ்ச தூரம் போன உடனேயே மனுஷனுடைய காலடி தடம் மாதிரி மாறி இருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த புலி குருதேவர் தங்கி இருக்க இடத்த சுத்தி வந்திருக்கு.
நீ சொல்றது சரிதான் ராமகிருஷ்ணா. இந்த இடத்துல புலியோட தடம் மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் இங்க இருந்து மனுஷனோட கால் தடம் தெரியுது. இது எப்படி சாத்தியமாகும்?
மகாராஜா, தள்ளுங்கடா டேய், தள்ளுங்க. மகாராஜா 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 மகாராஜா, என் உயிரை காப்பாத்துங்க. மகாராஜா
குருதேவா, கொஞ்சம் அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை உண்டாச்சுன்னு முதல்ல சொல்லுங்க.
மகாராஜா மகாராஜா, அந்த லக்கண்ணா சொன்னது உண்மைதாங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் மகாராஜா. நான் என் கண்ணால பார்த்த மகாராஜா, அந்த காட்டுவாசி ராட்சசன் புலியா தன்னோட உருவத்தை மாத்திக்கிட்டான் மகாராஜா.
என்ன
நீங்க சொல்ற எதுக்கும் எனக்கு அர்த்தமே புரியல குருதேவா. எதுக்கு இப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க?
குருதேவா, நீங்க என்ன பார்த்தீங்கன்னு கொஞ்சம் விவரமா விளக்கி சொல்லுங்க.
அது அது என்னன்னா மகாராஜா, நேத்து ராத்திரினா பிரம்ம ஞானத்தை அடைய காட்டுக்குள்ள போனேன். நான் ஒரு இடத்துக்கு போன உடனே அந்த காட்டுவாசி வந்தான் மகாராஜா. அந்த காட்டுவாசி என்னோட தவத்தை மட்டும் கிளைக்கல, புலி மாதிரி தன்னோட உருவத்தை மாத்திக்கிட்டு என் உயிரை பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணா மகாராஜா. மகாராஜா, நான் அப்போ என்னோட மந்திர சக்தியால அங்கிருந்து மாயமாகி என் உயிரை காப்பாத்திக்கிட்டேன். அதோட இப்போ உங்க முன்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்கேன்.
ஆச்சாரியாரே, நீங்க மாயமானீங்கன்னா மறுபடியும் எங்க தோன்றுனீங்க?
அது இதோ இதுக்கு பின்னாடி தான். அங்கிருந்து ஓடி இங்க வந்துட்டேன்.
ஆச்சாரியாரே, நீங்க உங்க மந்திர சக்தியால அந்த புலியை ஏன் பஸ்மம் பண்ணல?
கண்டிப்பா நான் பண்ணலான் தான் இருந்தேன். நான் அதை பஸ்மமாக்க முயற்சி பண்ணப்போ அது அங்கிருந்து ஓடிடுச்சு.
குருஜி, குருஜி, அந்த மனுஷனை சாப்பிடுற புலியோட கால் தடம் உங்க கூடாரத்தை சுத்தி பதிச்சு இருக்கு பாத்தீங்களா? எனக்கு என்ன தோணுது தெரியுமா? அந்த மனுஷங்களை சாப்பிடுற புலி உங்களை பழி வாங்க போகுது.
அம்மா,
வார்த்தையை வெளியில கக்குங்க குருஜி, சீக்கிரம்.
மகாராஜா, நான் இங்க இருக்க மாட்டேன். எனக்கு விஜயநகரத்துக்கு போறதுக்கு அனுமதி கொடுங்க மகாராஜா. அந்த காட்டுவாசி ரொம்ப சக்தி வாய்ந்தவனா இருக்கான் மகாராஜா. மகாராஜா, எனக்கு ஒரு வேலை இருக்கு. நான் அரண்மனைக்கு போய் பிரத்யேக பூஜையை பண்ணலான்னு இருக்கேன். அதோட சக்தியால அந்த காட்டுவாசி அழிஞ்சு போயிடுவான். எனக்கு போக அனுமதி கொடுங்க. வர்ணமாலா, நாம விஜயநகரத்துக்கு போறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணு, சீக்கிரம். தப்பிச்சேன்டா சாமி.
உத்தரவு சுவாமி.
குருதேவா, நீங்க போக முடியாது.
சரி மகாராஜா.
நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, எனக்கு உங்க தேவை உண்டாகலாம், உங்க பிரம்ம ஞானத்தோட தேவை உண்டாகலாம்.
இன்னும் அடையலையே.
எதை?
பிரம்ம ஞானம் எனக்கு இன்னும் அது கிடைக்கல மகாராஜா. என்கிட்ட அது இல்லாதப்போ நான் இங்க இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அது மட்டும் இல்லாம பொதுவா வேட்டைக்கு நீங்க தானே போகணும் மகாராஜா.
டேய் மணி, இந்த கிழவை எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு போலான்னு முடிவு பண்ணிட்டான். நாம இருக்கிற வரைக்கும் அது நடக்குமா என்ன? இவன் மண்டையிலேயே ஒரு அடி அடிச்சு இவனை.
சரி சரி, இவ கதை முடியிற வரைக்கும் இவனை இங்க இருந்து நம்ம போக விடக்கூடாது.
குருஜி, நாங்க தினமும் உங்களை தான் தெய்வமா பூஜிக்கிறோம்.
ஆமா,
அது மட்டும் இல்லாம குருஜி, நீங்க தான் மிகப்பெரிய தைரியசாலியும் கூட.
அதுல சந்தேகமே இல்ல.
குருஜி, நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவரு. தர்மம் பண்றதுல கொடை வள்ளலே. உங்க மனசும் சுத்தம், அதே மாதிரி உங்க ஆன்மாவும் சுத்தமானது குருஜி.
பவித்திரமான அந்த கங்கா ஜலம் மாதிரி குருஜி.
ஆமா, நீங்க சொல்றது எல்லாமே சரிதான்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க குருஜி, ஒரு ராட்சச மிருகத்துக்கு உங்களை மாதிரி பெரிய மகானால தானே மோட்சத்தை கொடுக்க முடியும் குரு.
சரியா சொன்ன கணி.
ஆமா சுவாமி, உங்களோட புண்ணிய பானை நிரம்பி வழிஞ்சுகிட்டு இருக்கு, அப்படியே ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. அதுல இருந்து சில சொட்டுக்களை அந்த புலியோட ஆத்மாவை சுத்தப்படுத்த பயன்படுத்துங்க. நீங்க பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது.
அட கடவுளே!
அந்த துஷ்ட ஆத்மாவை புனிதப்படுத்துங்க சுவாமி.
குருமாதா சொன்னது ரொம்ப சரியான விஷயம், உண்மையும் கூட. உங்க கருத்தை நான் முழுமையா ஏத்துக்கிறேன் குருமாதா. குருதேவா, நீங்க உங்க பூஜைய இங்கேயே ஆரம்பிக்கலாமே.
கிளம்ப சிக்கிட்டா.
உத்தரவு மகாராஜா, உங்க விருப்பப்படியே செய்யுங்க.
கிழவ சிக்கிட்டேன்டா.
தனியா மாட்டுவீங்கல்ல, அந்த புலிக்கு இரையா உங்களையே தூக்கி போடுறேன்.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
இன்னைக்கு காலையில என்னுடைய மகாராணிகள் ரெண்டு பேரும் வனத்தை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்க கூட குருமாதாவும் போவாங்க, ராமகிருஷ்ணனோட குடும்பத்தை சேர்ந்தவங்களும் போவாங்க, அப்புறம் ராஜநர்த்தகி சோதாமினியும் போவாங்க.
ஏன்
போறாங்க. இவங்க எல்லாரோட பாதுகாப்புக்கும் ஏற்பாடு பண்ணுங்க.
உத்தரவு மகாராஜா.
மகாராஜா, எனக்கும் இவங்க எல்லார் கூடவும் வனத்தை சுத்தி பார்க்கறதுக்கு அனுமதி கொடுங்க மகாராஜா. இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இவங்க எல்லார் கூடயும் ஒரு ஆண் துணை இருக்கிறது நல்லது தானே மகாராஜா?
ரொம்ப ரொம்ப சரியாதான் சொல்றான். இந்த கிழவன் அந்த சௌதாமணி எங்க போனாலும் பாம்பு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டு பின்னாலேயே போயிடுவான்ல.
சரியா யோசிச்சுக்குங்க குருஜி. இந்த காட்டுல மனுஷங்களை சாப்பிடுற புலியெல்லாம் இருக்கு.
ஆமா சுவாமி, நீங்க அதுக்கு தரிசனம் கொடுத்து அதுக்கு மோட்சத்தை கொடுங்க.
நான் மகாராஜா கூட இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. நான் மகாராஜா பக்கத்திலேயே இருந்துகிட்டு அந்த காட்டுவாசியை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். <laughs> இன்னொரு விஷயம், மகாராஜாவோட பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான் குருதேவா. பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
நீ அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் காட்டை சுத்தி காட்டு.
நானா மகாராஜா?
ஆமா, நீயே தான். எனக்கு உன்னோட புத்திசாலித்தனத்து மேல நம்பிக்கை இருக்கு.
உத்தரவு மகாராஜா.
அற்புதம். மகாமந்திரியாரே.
சொல்லுங்க மகாராஜா.
அந்த புலியை வேட்டையாட வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் மரத்து மேல ஏற ஏற்பாடுகள் பண்ணுங்க.
உத்தரவு மகாராஜா.
ஐயோ, வனத்துக்குள்ள போகணுமா? ஒருவேளை புலி எதிரில் வந்துச்சுன்னா? அம்மா காளிமாதா, நீ தான் என்ன காப்பாத்தணும்.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ எங்க கூட இருக்கிறத நாங்க பாதுகாப்பா உணர்றோம். உங்களோட அறிவு எப்ப வேணாலும் யார வேணாலும் எந்த ஆபத்துல இருந்து பாதுகாக்கும்.
ஆனா என்ன யாரு பாதுகாக்கிறது? அத பத்தி யோசிக்க மாட்டேங்கிறீங்களே. என்ன? ஜாக்கிரதை ஜாக்கிரதை வீரர்களே, அந்த புதருக்குள்ள எதுவும் இருக்கு, போய் பாருங்க.
இங்க எதுவுமே இல்ல பண்டிதரே.
அங்க பாருங்க, அங்க முயல் போயிட்டு இருக்கு.
நம்ம இங்கே காத்திருக்கலாம். ஏன்னா முயலை தேடிக்கிட்டு கண்டிப்பா அந்த புலி வரும். அதை பார்க்கணும்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ராமா, இவங்களுடைய சந்தோஷம் உயிரை பறிக்க போகுது.
அப்படிதான் இருக்கப்பட்டு.
புலி வந்தா தலை குனியாத ராமா.
ஏன் அப்படின்னா நான் வீர மரணம் அடையணுங்கிறியா?
இல்ல, அந்த புலியோட பசிக்கு நான் ஆகாரமா ஆக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
வாய்முடு.